அந்த காலத்தில் கோசாலைகள்னு சொல்லக்கூடிய கோசாலைகள் இருந்து மாடுகளை மேய்ச்சி பால் கறந்து அதில் உள்ள சாணத்தை எடுத்து விபூதியாக்கி அதை சலித்து விபூதியாக பூசுனாங்க. மாடு மேய போகும்போது எல்லா புல் தழை மூலிகை பச்சைலாம் அது திங்கும். அந்த மூலிகை பச்சைலாம் தின்னு போட்ட சாணத்தை எரிக்கும்போது அது மருந்தாகும். அந்த காலத்தில் வாயில் போட்டு நெத்தியில் பூசுனாங்க, அதுவே மாமருந்தாக இருந்தது. பிரெயினுக்கு போகும், மைண்டுக்கு போகும். இந்த முட்டு நரம்பு தோப்பு கரணம் போடும்போது பாடி ஸ்ட்ரென்த் ஆகும். 8 அவங்களும் ஒன்று போல் விழுந்து 10 வாட்டி நெறிஞ்சா ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட நோய் வராது. இறை வழிபாடு ஒழுங்காக இருந்தால் இன்றைக்கி நோயே வந்திருக்காது. எல்லா பேரும் நோயில் செத்து போகிறானே. சாமியை கும்பிடுறதுக்கு போகிறான், அங்கே போய் சேட்டை பண்ணுதான்ல. வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மனிதனுக்கு செய்து கொடுப்பதற்கும் மனிதன் உணர்ந்து கொள்றதுக்கும் அந்த கொடிமரம். உன்னுடைய காமகுரோதத்தை குலைக்கிறதுக்கு பலிபீடம், உனக்குள்ளே வருகிற ஞானத்தை கொன்றதுக்கு கொடிமரம். அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கருவறை. இந்த மண்ணுக்கு நீ எப்படி வந்து உனக்கு உணர்த்தணுமில்ல, அதுக்கு தான் கருவறை. மகா மண்டபம் அம்மா, அர்த்த மண்டபம் தாய். இதை மாதிரி ஒவ்வொரு கோயிலுமே ஒரு தாய் தகப்பனுக்கு உண்டான நிலை. அங்கே போய் தொழுகிற பொழுது இந்த ஆன்மாவுக்கு எது கொடுக்கப்படணுமோ அது கொடுக்கப்படும். இடகலை பிங்கலை அப்படின்னா என்னது? எல்லாம் கேளு. இப்போ நீ தான் கேட்ட கோயிலுக்கு போகணும்னு. இடகலை பிங்கலைன்னா என்ன? கோயிலுக்கு ஏன் போகணுன்னு கேட்டெல்லாம்.
கோயிலுக்கு ஏன் போகணும்?
இப்போ இடகலை பிங்கலைன்னா என்ன?
இடையிலனா முன்வாசல் பின்வாசலா?
ஓ, அப்படி ஒன்று இருக்கோ. இது ஒரு புதுமையான செய்தியாக தான் இருக்குது. இடகலை பிங்கலைங்கிறது சூரியனும் சந்திரனும். நிறைய ஆபாச சிலை வச்சுருக்காங்கன்னு எல்லாரும் சொல்லிடலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது கலைகளில் ஒன்று. அதை கலையாக பாருங்கள். உன் மனசில் ஆபாசம் இருக்க போய் தான் ஆபாசமாக தெரியுது, சரிதானே? அது ஒரு கலை நுட்பம். அந்த காலத்தில் எப்படிலாம் வடிச்சிருக்காங்க, ஒரு பெண்ணுடைய அமைப்பு எப்படி இருக்கும், உடலமைப்பு எப்படி இருக்கும். அமெரிக்காலாம் செக்ஸை பாடமாகவே வச்சுருக்காங்களே. அந்த காலத்து அதுக்கு முன்னாடி நம்ம ஆட்கள் வச்சுருக்கான். கலாச்சாரம் இதுதான்ப்பா, இப்படிலாம் இருக்கணும், இதெல்லாம் சிட்டின் மண்டா ராஜா, இதை தாண்டி உள்ளே வந்தேன்னா மெய்ஞான கடவுள் நான் இருக்கேன், இந்த இன்பத்தெல்லாம் நீ அனுபவிச்சுக்கோ, கடலில் என்கிட்ட தான் வரணும்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் MUTHUKUMARASWMAY தென்னவன் சுவாமி அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ பொதுவா வந்து இந்த காலத்துல வந்து பசங்க இல்ல பெரியவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து கோயிலுக்கு எதுக்கு போகணும்? நம்ம வீட்லேயே சாமி தான் கும்பிட்றோமே, ஏன் வீட்லேயும் அதே சாமி தான் இருக்குது, கோயில்லையும் அதே சாமி தான் இருக்குது, கோயிலுக்கெல்லாம் எதுக்கு நான் போய் கும்பிட்டுட்டு இருக்கணும், அது நான் வீட்லேயே கும்பிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் பற்றி.
காது இருக்குது, மூக்கு இருக்குது, கண் இருக்குது. நான் வாய் வழியை சாப்பிட்டா தானே வயிறு நிறையும். எனக்கு காது வழியே போனால் வயிற்றுக்குள்ளே போகணும்னா போகாதில்ல. கண்வழி ரசத்தை ஊற்ற முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி சில முறைகள்னு இருக்குது. மனதே தெய்வம் தான் நான் நினச்சிக்கிட்டே இருக்கோம்னா, ஒவ்வொரு கோயிலும் கட்டும் பொழுது அந்த மண்ணுக்கு எனர்ஜி இருக்கும், அந்த மண்ணுக்கு அருள் இருக்கும். அந்த மண்ணுடைய அருளில் தான் அந்த தெய்வம் உட்காந்துருக்கும். அதில் அருள் இருள், பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்கிறாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி நல்ல இருக்கும். உங்களுக்கு யாரை பார்த்தா மகிழ்ச்சியாக இருக்கும்? நீ ஹாப்பியாக இருக்குன்னா யாரை பார்க்கணும்? அம்மாவை பார்க்கணுமா, அப்பாவை பார்க்கணுமா, இல்லை பீச்சில் உள்ள காதலியை பார்க்கணுமா?
என்ன நானே பார்த்துக்கிட்டா, என்ன நானே கண்ணாடியில் பார்த்துட்டேன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
பார்த்தாலே மகிழ்ச்சியாக இருக்கும்.
சந்தோஷமாக இருக்கும்.
உன்னை நீயே பார்த்தாலே மகிழ்ச்சியாயிரும். இந்த மகிழ்ச்சி எப்படி வருது?
என்னை நானே பார்க்கும்போது எவ்வளோ பார்த்துட்டோம், ஜாலியாக இருந்து போவோம்.
ஆனால் உன்னுடைய மேனியை பார்க்கணும், கண்ணாடி தேவைப்படுது. கண்ணாடி போட்டால் நீ மகிழ்ச்சியாக இருக்க மாட்டேன்.
ம்.
அதை மாதிரி சில ஆன்மாக்களுக்கு கோயிலுக்கு போனால் மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லைன்னா வீட்லேயும் கும்பிடலாம். இது கொஞ்சம் நான் சொல்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கண்ணதாசன்ட்ட இதே கேள்வியை போய் கேட்டாங்க, எல்லா பக்கமும் தான் சாமி இருக்கே, ஏன் வீட்டில் போய் அங்கே போய் கும்பிடுங்கன்னு? மாடு இருக்குது, காம்பில் கறந்தால் தான் பால் வரும், கொம்பில் கறந்தால் பால் வருமா அப்படின்னாரு. சரிதானா? ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு சமாதி மடுகளுக்குமே தெய்வ அனுகிரகம் இருக்குது. பஞ்சபூதங்கள் எதெல்லாம்?
நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம்.
முதல்ல என்ன சொன்னேன்? நீர்.
நீர்.
ரெண்டாவது நெருப்பு சொன்னேன், அப்புறம் நிலம் சொன்னேன், அப்புறம் காற்று சொன்னேன், அப்புறம் ஆகாயம் சொன்னேன். நீரை ஏன் முதல்ல சொன்னப்போ? இந்த பிரபஞ்சத்தின் முதல் தத்துவமே நீர் தான். கடவுள், நெருப்பு சூரியன், நிலம் எங்களை வாழ வைக்கக்கூடியது, அப்புறம் நெருப்பு ஆரத்தி, ஆகாசம் மேலே. இந்த பஞ்சபூத தத்துவங்களை உள்ளடக்கியதான் கோயில். ஒரு கோயிலுக்குள்ளே என்ட்ராகும்போது பலிபீடம் இருக்குது. உன்னுடைய காமம், உன்னுடைய ஆசை, உன்னுடைய நிலைகள்லாம் அதில் பலி கொடுத்துரும். கொடிமரம் இருக்குது, 36 தத்துவம் இருக்குது. நம்முடைய போன் இருக்குல்ல, முதுகெலும்புன்னு 36 இருக்குது. அதில் 6 நிலைகள் இருக்குது. மணிபூரகம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், ஆஞ்ஞ விசித்தி, சுழிமுனை, தூரியம். அந்த ஒரு மனிதனுடைய எனர்ஜிஸ் எப்படி மூலாதாரத்திலிருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே வந்து தூரியத்துக்கு போகுதோ, இதை மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மனிதனுக்கு செய்து கொடுப்பதற்கும் மனிதன் உணர்ந்து கொள்றதுக்கும் அந்த கொடிமரம். உன்னுடைய காமகுரோதத்தை குலைக்கிறதுக்கு பலிபீடம், உனக்குள்ளே வருகிற ஞானத்தை கொன்றதுக்கு கொடிமரம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கருவறை. இந்த மண்ணுக்கு நீ எப்படி வந்தாலும் உனக்கு உணர்த்தணுமில்ல, அதுக்கு தான் கருவறை. மகா மண்டபம் அம்மா, அர்த்த மண்டபம் தாய். இதை மாதிரி ஒவ்வொரு கோயிலுமே ஒரு தாய் தகப்பனுக்கு உண்டான நிலை. அங்கே போய் தொழுகிற பொழுது இந்த ஆன்மாவுக்கு எது கொடுக்கப்படணுமோ அது கொடுக்கப்படும். தொலைபேசியில் நீ வேண்ட பேசுகிறது வேறு, நேரில் பார்த்து பேசுகிறது வேறு. தொலைபேசியில் பேசினா முடியாதுன்னு சொல்லுவேன். இப்போ என் கண்ணை பார்த்துனாலும் முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. முடித்து கொடுக்கலன்னா நீ முடிச்சு தான் கொடுக்கணும்.
சரிதானா? ஏன் முடியாது? முடிச்சு கொடுக்க முடியாதோ? சரியா, போல சொல்ல முடியாதா? வீட்டில் புகைப்படத்தை கும்பிட்றதுக்கும் அதான் கணக்கு. அதனால் கோயிலுக்கு அது மாத்திரம் இல்லை தம்பி, கோயிலில் வந்து நம்முடைய வழிபாடுகள், கலாச்சாரங்கள், மத சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு மனிதனை புனிதனாக்குறதுக்கு உண்டான அத்தனை செயலும் கோயிலில் இருக்குது. நீங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ரான உடனே அங்குள்ள நாதஸ்வர ஓசை கேட்கும். தோல் கருவி, துளை கருவி, நரம்பு கருவி. அந்த கருவிக்கும் அந்த இசைக்கும் நமக்கு ஒரு ஆத்ம பந்தம் இருக்குது. ஒரு லைத்துக்கிட்டே போவான். அங்கே நிறைய ராகங்கள் வாசிப்பாங்க. அந்த ராகத்துக்கு இந்த ஆன்மாவுக்கும் பலம் இருக்கிறதுனால அந்த ஆன்மா மூலம் மகிழ்ச்சி அடையும். உள்ள உடனே தூபதீப சாம்பிராணி, அது ஒரு மனம் வரும். சரியா? உள்ள கொடுக்க விபூதியை பூசும்போது மண்டையில் உள்ள கெட்ட நீர் கீழே வந்துடும். அந்த காலத்தில் கோசாலைகள்னு சொல்லக்கூடிய கோசாலைகள் இருந்து மாடுகளை மேய்ச்சி பால் கறந்து அதில் உள்ள சாணத்தை எடுத்து விபூதியாக்கி அதை சலித்து விபூதியாக பூசுனாங்க. மாடு மேய போகும்போது எல்லா புல், தழை, மூலிகை பச்சையெல்லாம் அது திங்கும். அந்த மூலிகை பச்சையெல்லாம் தின்னு போட்ட சாணத்தை எரிக்கும்போது அது மருந்தாகும். அந்த காலத்தில் வாயில் போட்டு நெத்தியில் பூசுனாங்க, அதுவே மாமருந்தாக இருந்தது. சரிதானா? நெத்தியில் பூசும்போது கேன்சர், பிளட் கேன்சர், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் இதெல்லாம் இப்போ வருது. அந்த காலத்தில் நம்ம பெரியவங்கள்லாம் என்ன மாதிரி அப்படி வேட்டி கட்டி போனாங்கன்னா அப்படியே உடம்பு பூரா சந்தனத்தை பூசிடுவாங்க. ஒரிஜினல் சந்தனம் ஒவ்வொரு கோயிலையும் ஒரிஜினல் சந்தனம் கொடுக்கணும்னு விதியே இருக்குது. இத்தனை கிலோன்னு விதி இருக்குது. அந்த ஒரிஜினல் சந்தனத்தை பூசும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட நோய், உடல் சம்பந்தப்பட்ட நோய், சூடு சம்பந்தப்பட்ட நோய், உடம்புக்குண்டான கெட்ட நீர் பூரா வெளியே கொண்டு வந்துடும். சரிதானா? இதே நீ வீட்டில் பூச முடியுமா? பையனுக்கு கிறுக்காடுதுன்றுவான். சரிதானா? நெத்தியில் பொட்டு வைக்கும். இந்த புருவ மத்தியம் வந்து எப்போதும் ஹீட்டாகவே இருக்கும். இடகலை பிங்கலை அப்படின்னா என்னது? எல்லாம் கேளு. இப்போ நீ தான் கேட்டால் கோயிலுக்கு போகணும்னு.
ஆமாம்.
இடகலை பிங்கலைன்னா என்ன? கோயிலுக்கு ஏன் போகணுன்னு கேட்டிடலாம்.
கோயிலுக்கு ஏன் போகணும்?
இப்போ இடகலை பிங்கலைன்னா என்ன?
இடையிலனா முன் வாசல் பின் வாசலா?
ஓ, அப்படி ஒன்று இருக்கோ? இது ஒரு புதுமையான செய்தியாக தான் இருக்குது. இடகலை பிங்கலைங்கிறது சூரியனும் சந்திரனும். சூரியன்னா சிவன், பார்வதினா சந்திரன். இது சூரியன், இது சந்திரன். இடகலை பிங்கலை அப்படின்னு பேர். அர்த்தநாரீஸ்வரர் அப்படி தான் இருக்கார். இந்த இடகலையும் பிங்கலையும் சேரக்கூடிய இந்த இடம் வந்து எப்போதும் ஹீட்டாகவே இருக்கும். அதனால் இங்கே பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சா அது குளிர்ந்த தன்மையாயிரும். பெண்களுக்கு இங்கே பொட்டு வைக்கணும். கல்யாணம் ஆனவங்க தொண்டைக்குழியில் வச்சுக்கணும். தொண்டைக்குழின்னா என்னது? இது ஒரு தொண்டைக்குழி.
தொண்டைக்குழி.
சரிதானா? சிவன் இங்கே இருக்கார்.
ம்.
சிவா, இந்த கழுத்தில் ஒரு நல்ல தாலியை கட்டுறதுக்கு நல்ல கணவனை கொடு, ஐக்கிய பேரில் கொடுத்துறாத, குடிகார பேரில் கொடுத்துறாத, என் குடும்பத்துக்கு ஏற்றவனா கொடு அப்படின்னு கும்பிடணுங்களா? அது மாதிரி இந்த இடத்துல வச்சுக்கிடுவாங்க. சில பெண்கள் வந்து இல்லை திருநாறு பூஜை பொட்டு வச்சுக்கிடுவாங்க.
ம்.
அதுக்கு பிறகு கல்யாணமான நெத்தியில் பொட்டு வச்சுக்கணும். சரிதானா? நெத்திலையும் பொட்டு வைக்கணும், இந்த இடத்துலையும் பொட்டு வைக்கணும்.
இந்த இடத்துல.
பூ முடிதல் பொட்டு வைத்தல்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆண்களுக்கு அந்த மன்னிக்கணும், ஆண்களுக்கு காமம் வந்ததுன்னா மார்பகம் மாத்திரம்தான் ஹீட் ஆகும். பெண்களுக்கு அந்த காம வேட்கை வந்தால் பெண் புடரியும் இந்த பக்கமும் ஹீட் ஆயிரும். அதான் பூ முடிதல்னு பேர். இப்போ பூவை வெளியே தொங்க விடுதாங்க, அப்போ அப்படி கிடையாது, கூந்தலுக்குள்ள வச்சு முடிஞ்சிருவாங்க. அது ஒரு மருத்துவ குணம் இருக்குது. சில பேருக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும், சில பேருக்கு பிச்சி பூ பிடிக்கும், சில பேருக்கு பூ படந்தால் தலைவலி வந்துடும். அந்த ஆன்மா ஒத்துக்கிடாது. அதனால் பூ முடிதல் அப்படிங்கிறது பின் பிடரி இருக்கக்கூடிய அந்த சிறுமுளையை அந்த காமம் வந்து தாக்கும்போது அந்த மூளை ரொம்ப ஹீட் ஆகும். அதுக்கு அந்த காம கொட்டி பிடிச்சிருந்தால் அப்படின்னு கேட்காமலாம் கிராமத்தில் அந்த மூளையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இங்கே முடிகிறது. இந்த இடத்துல வகிடு புல்லாக வைப்பாங்க.
நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இது வரைக்கும் வைப்பாங்க.
நம்ம இந்தியன் தான் அங்கே போயிட்டான்.
ம்.
காசியில் தமிழ் பிள்ளைகளும் இருந்திருக்கலாடா, மலேசியாவில் தமிழ் இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
அப்போ எல்லாம் இங்கேருந்து போனதான், ஒரு வேளை இங்கேருந்து தான் போயிருக்கான். நம்ம நாடு தான் எல்லா கலாச்சாரத்திலையும் கூடிய நாடு. ஆதிச்சநல்லூர் சொல்லுது, கீழடி சொல்லுது, தாமிர நதிக்கரை சொல்லுது, எல்லாம் இங்கேருந்து போனவங்க சொல்லு, அங்கேருந்து வர்றதுன்னு சொல்லாத, சரியா? அப்போ இந்த பொட்டு வைக்கும்போது கரெக்டாக இந்த முடிக்கால் வழியாக அந்த மெடிசன்ஸ் உள்ளே போகும்போது அங்கே நார்மலாயிரும். அதனால் நம்முடைய கலாச்சாரத்தில் கோயிலுக்கு போகிறதுனால பக்தி மாத்திரம் பெருகலை தம்பி. நம்முடைய கலாச்சாரத்துடைய கல்ச்சர், அதுதான் கலாச்சாரம். அந்த கலாச்சாரம் பாதுகாக்கப்படுது, சரியா? அங்கே நிறைய ஆபாச சிலை வச்சுருக்காங்கன்னு எல்லாரும் சொல்லுதியே, நிறைய ஆபாச சிலை வச்சுருக்காங்கன்னு எல்லாரும் சொல்லுது எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது கலைகளில் ஒன்று. அதை கலையாக பாருங்கள். உன் மனசில் ஆபாசம் இருக்க போய் தான் ஆபாசமாக தெரியுது, சரிதானே? அது ஒரு கலை நுட்பம். அந்த காலத்தில் எப்படிலாம் வடிச்சிருக்காங்க, ஒரு பெண்ணுடைய அமைப்பு எப்படி இருக்கும், உடல் அமைப்பு எப்படி இருக்கும். அமெரிக்காலாம் செக்ஸை பாடமாகவே வச்சுருக்காங்களே, அந்த காலத்து அதுக்கு முன்னாடி நம்ம ஆளுக்கு வச்சுருக்கான். கலாச்சாரம் இதுதான்ப்பா, இப்படிலாம் இருக்கணும், இதெல்லாம் சிட்டின் மண்டா ராஜா, இதை தாண்டி உள்ளே வந்தேன்னா மெய்ஞான கடவுள் நான் இருக்கேன், இந்த இன்பத்தெல்லாம் நீ அனுபவிச்சுக்கோ, கடலில் என்கிட்ட தான் வரணும். இதுதான் இறை தத்துவம். இந்த காமத்தெல்லாம் அனுபவிச்சு பார்த்துட்டே ரைட், அடுத்தால் என்ன, அடுத்தால் என்ன, அடுத்தால் என்ன, திரும்ப என் இடத்துக்கு வந்துருப்பா, அவன் லைஃப் முடிஞ்சது. இறை தத்துவமும் இறந்து போகிற தத்துவத்தையும் சொன்னது இந்து மத கோயில் தான். வீட்டில் படத்தை போட்டு கும்பிட்டா உனக்கு இது கிடைக்காத. கோயில் பிரகாரம் வரீங்க, ஒவ்வொரு கோயிலும் 7 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் இருக்குது. ஒவ்வொரு நடந்து போகும்போதும் பூத்தட்டு இருக்கும், பெரிய தட்டு இருக்கும். அந்த கல்லை பார்த்தீங்கன்னா சின்ன குழி இருக்கும், பெரிய குழி இருக்கும். நம்ம காலுக்கு தேவை நரம்புகளுக்கு சின்ன குழி பெரிய குழி நடந்து போகல அக்கு ப்ரெஷர் மாதிரி இருக்கும். பிரெயினுக்கு போகும், மைண்டுக்கு போகும். இந்த முட்டு நரம்பு தோப்பு கரணம் போடும்போது பாடி ஸ்ட்ரென்த் ஆகும். 8 அவங்களும் ஒன்று போல் விழுந்து 10 வாட்டி தெரிஞ்சால் ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட நோய் வராது. இறை வழிபாடு ஒழுங்காக இருந்தால் இன்றைக்கி நோயே வந்திருக்காது. எல்லா பேரும் நோயில் செத்து போகிறானே, சாமியை கும்பிடுறதுக்கு போகிறான், அங்கே போய் சேட்டை பண்ணுதான்ல, சரிதானா? அந்த இறை வழிபாடுங்கிறது கோயிலில் போய் கும்பிட்டா அவனுக்கு நல்ல பலமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். வீட்டில் கும்பிட்டா அது கிடைக்காது. சக்கரை பொங்கல் சாப்பிட்டா பித்தப்பையில் உள்ள கல் வெளியே வந்துடும். தயிர் சாதம் சாப்பிட்டா குடலில் உள்ள புண்ணாறும். கொண்டக்கடலை சாப்பிட்டா புரதச்சத்து கிடைக்கும். கோயில் பிரசாதங்களில் கூட ஒரு எனர்ஜிஸ் இருக்குது. சரியா? அதனால் நம்முடைய ஆலயங்கள் தெய்வ வழிபாடு மாத்திரமல்ல, மனிதனை ஆரோக்கியமாகவும் கலாச்சார பண்போடும் வாழ வைக்கக்கூடிய திருத்தலங்கள் தான் கோயில். அங்கே போய் கும்பிட்றது தான் முறை. சரியா?
ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு தெளிவாக விளக்கம் அளித்தமைக்கு நன்றி ஐயா.
இன்னும் விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. மீண்டும் சந்திப்போம்.